ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன வீடியோன்னு பார்க்குறீங்களா? பாருங்கள், எங்கள் வீட்டுக்குள்ளே வந்து பூனைக்குட்டி வந்துட்டு ஓடியே போச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆளுங்க இல்லை அப்படின்னா பூனைக்குட்டி வந்து உள்ளே ஓடிடும். என்ன வீடியோன்னு பார்க்குறீங்களா? எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஃபஸ்ட்டு எல்லோரும் எப்படி இருக்கீங்க நான் கேட்டுக்கிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? மாலை வணக்கம் அனைவருக்கும். அதுக்கப்புறம் என்ன வீடியோன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதுக்குள்ளே என்னுடைய சேனலில் வந்து நான் வீடியோ போட்டிருக்கேன். என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ரோஜா செடி, கொய்யா மரம் எல்லாமே நான் காமிச்சிருக்கேன். அப்போ வந்து காய் வந்து பெருசு பெருசாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். இப்போ என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கொய்யா மரத்தில் அப்போ வந்து கொய்யாக்காய் வச்சு அது ஒரு சீசன் நாங்கள் கொய்யாக்காய் பறிச்சிட்டோம். இப்போ ரெண்டாவதும் வந்து கொய்யாக்காய் வந்து வச்சுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் குட்டி குட்டியாக நிறையா வச்சுருக்கு. உங்களுக்கு நான் காமிக்கிறேன். மறுபடியும் என்ன அப்படின்னா, நம்ம ஃப்ரெண்டுங்கிட்டலாம் பேசி எவ்வளோ நாள் ஆகுது. அதனால் வந்து மறுபடியும் டெய்லியும் ஒரு ஒரு வீடியோ மறக்காமல் பாருங்கள், நான் போடுவேன். என்னுடைய வீடியோக்குள்ளே போயிட்டு பாருங்கள், என்னுடைய சேனல் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அப்புறம் என்ன வீடியோன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வீட்டில் இருந்த கொய்யா மரம், நெல்லிக்காய் மரம், ரோஜா செடி எல்லாமே வீடியோ எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். யார் மரத்துலலாம் கொய்யாக்காய் வந்து ஃபஸ்ட்டு கொய்யாக்காய் வச்சு ரெண்டாவது கொய்யாக்காய் வச்சுருக்கு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ வந்து கருத்தாக இருக்கும், பாருங்கள். வாங்க நம்ம கொய்யா மரம் பார்க்கலாம். பாருங்கள், இந்த கொய்யா மரம் தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். அந்த கொய்யா மரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நிறையா இலையெல்லாம் காஞ்சி கொட்டுது ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டாவது இந்த ஒட்டுன மாதிரி இருக்குது. இதெல்லாம் எப்படி போகணும், இதெல்லாம் எடுத்துடலாமா அப்படின்னு சொல்லுங்கள். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டுக்கு முன்னாடி தான் இருக்குது, சைடில் இருக்குது மாதுளம்பழம் செடி ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரகசியம் ஒன்று என்னன்னா, இதனுடைய ரகசியம் எதுக்குமே வந்து நாங்கள் விதை போடலை ஃப்ரெண்ட்ஸ். கொய்யா மரத்துக்கு வந்து நாங்களாக செடி வச்சு வளர்க்கல. பிள்ளைங்க கொய்யாக்காய் சாப்பிட்டுட்டு விதை போட்டாங்க, அதில் தான் வந்துச்சு. அந்த நெல்லிக்காய் மரமும் அப்படி தான், விதை போட்டதில் தான் நெல்லிக்காய் மரமும் வந்துச்சு. ஆனால் நம்ம நினைக்கிறோம் நம்ம மென்று துப்புற இந்த விதை தான் அப்படின்னு சொல்லி சும்மா சிம்பிளாக நினைக்கிறோம். இன்றைக்கி அந்த விதை வந்து நமக்கு ஒரு கொய்யாக்காய் கொடுக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதில் ஒரு கருத்து இருக்குது பாருங்கள். நம்ம எதையுமே வந்து சாதாரணமாக எடை போடவே கூடாது ஃப்ரெண்ட்ஸ். இவங்க வந்து குள்ளமாக இருக்காங்க, குண்டாக இருக்காங்க, ஒல்லியாக இருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து யாரையுமே சாதாரணமாக எடை போடக்கூடாது. எல்லாத்துக்குமே ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு திறமை கடவுள் கொடுத்துருப்பார் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நம்ம கொய்யா மரத்தில் கொய்யாக்காய் எப்படி குட்டி குட்டியாக வச்சுருக்கு பாருங்கள். நாங்கள் வந்து ஃபஸ்ட்டில் இந்த கொய்யாக்காய் வந்து கொய்யாக்காய் வைக்காது இந்த மரம் அப்படின்னு தான் நினச்சோம். இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்து வீட்டில் ரோஜா செடி, மிளகா செடி, இந்த மாதிரி வாழை மரம் இதெல்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஃப்ரெண்டுங்க வந்து இந்த மாதிரி இயற்கையெல்லாம் நிறையா பேர் விரும்புவீங்க. நம்ம வீட்டுக்கு முன்னாடியே இந்த மாதிரி செடிங்கெல்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 50-60 வாழைத்தாராவது எடுத்திருப்பாங்க அந்த இடத்துக்காரங்க. ஆனால் நம்ம பக்கத்தில் தான் இருக்கோம் இந்தான்னு சொல்லி இது வரைக்கும் ஒன்று கொடுத்தது கிடையாது. இருந்தாலும் நம்ம யாரை பார்த்துமே பொறாம பிடிக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். அவங்கவுங்களுடைய விருப்பம்தான் ஒருத்தவங்களுக்கு தரதும் தராததும். அதனால் நம்ம வந்து எதுவும் தப்பாக நினச்சிக்க கூடாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். வீடியோ பார்க்குறவங்க கமெண்ட் பண்ணுங்கள்.